Bigg பாஸோட 28வது எபிசோடு எப்படி போச்சுன்னு பார்ப்போம். முதல்ல கமல் சாருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். நம்ம எந்த கேள்விகளை கேட்க நினைச்சோமோ அந்த கேள்விகளை ஓரளவுக்கு வந்து அவர் கேட்டு நம்மளோட மனக்குமுறலை வந்து சாந்தமடைய வச்சிருக்காரு. அதற்காக அவருக்கு பல கோடி நன்றிகள். குறிப்பா சக்தியோட மூக்க உடைச்சிருக்காரு. ஜூலியோட முகத்திரைய இந்த எபிசோட்ல கிழிச்சு காட்டியிருக்காரு. ஓவியா எப்படிப்பட்டவங்கன்னு அந்த பிக் பாஸ் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு. அதற்காக அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. இந்த சக்தி அவன் தான் புத்திசாலின்ற மாதிரி கமல் சார்கிட்ட பேசிட்டு இருந்தான். அப்போ ஓவியா ஏதாவது குறுக்களை சொல்ல வந்தாங்கன்னா நீ டிகர் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்போ கமல் சார் வந்து சக்தியை கேட்டாரு, ஓவியா டிகர் பண்றான்னா அப்போ துப்பாக்கி குழல் யாருன்னு கேட்டாரு. அப்போ சக்தி மூஞ்ச நீங்க பார்த்து இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அவனால வந்து பதிலே பேச முடியல, அப்படியே மூஞ்சி வந்து தொங்கி போயிடுச்சு. அப்படி ஒரு கேள்வியை கமல் சார் கேட்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவனால வந்து மீண்டும் பேசவே முடியல. அதோட அவன் வந்து சைலண்டாவே வந்து ஆயிட்டான். இந்த துரோகி ஜூலி இருக்கா இல்லையா, அவளை செருப்பால் அடிச்ச மாதிரி சூப்பரான கேள்விகளையும் ஆதாரத்தோட வீடியோவையும் போட்டு கமல் சார் வந்து இன்னைக்கு நம்மளை ரொம்பவே வந்து சந்தோஷப்படுத்தினாரு. ஓவியா தான் வந்து அவளை வந்து தூண்டி விட்டதா வந்து எல்லார்ட்டையும் சொல்லி அங்கே நல்ல பேர் வாங்கிட்டு இருந்தா. கமல் சார் அந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி எல்லார்ட்டுமே கேட்டாரு. எல்லாருமே வந்து ஓவியா மேல தப்பு இருக்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனா ஓவியா வந்து அப்ப கூட தப்பு இல்லை, என் மேல தப்பு இல்லை, தயவு செய்து வீடியோவை போட்டு காட்டுங்க அப்படின்ற மாதிரி தான் ஓவியா சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜூலி கிட்ட போயிட்டு கமல் சார் கேட்கிறாரு. அப்ப கூட அவ என்ன சொல்றான்னா, இல்ல ஓவியா தான் என்னை தூண்டி விட்டா அப்படின்னு சொன்னா. அதுக்கப்புறம் கமல் சார் வந்து என்ன பண்ணாரு, வீடியோவை வந்து போட்டு காட்டினாரு. அந்த வீடியோவை பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க பார்க்கும்போது ஜூலியோட உண்மை முகம் என்னன்னு அவங்களுக்கு வந்து தெரிய வந்தது. அப்போ கூட ஜூலி வந்து மறிச்சு தான் பேசுறா. இதுக்கு இந்த வீடியோ கிளிப்புக்கு முன்னாடி வந்து ஓவியா அப்படி சொன்னா அப்படின்னு வந்து ஜூலி சொல்றா. அதுக்கு கமல் சார் சரியான பதிலடி கொடுத்தாரு. அப்போ ஜூலியோட மூஞ்சி வந்து செத்து போச்சு. அவ சொன்ன பொய்ய மீண்டும் மீண்டும் உண்மை அப்படின்னு சொல்லி நிரூபிக்க பாடுபட்டா. ஆனா அது முடியல. ஏன்னா வீடியோவோட போட்ட அந்த ஆதாரம் அவளோட முகத்திரையை வந்து கிழிச்சிடுச்சு. ஓவியா பார்த்தீங்கன்னா கமல் சார் இருக்கிறத மறந்துட்டு கூட ஜூலி பண்ண துரோகம் தாங்க முடியாம ஜூலி அடிக்கே ஓடிட்டாங்கன்னா பாத்துங்க. அந்த அளவுக்கு வந்து ஓவியாவுக்கு ஜூலி மேல வந்து செம ஆத்திரம். இப்போ எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, ஜூலியோட உண்மை முகம் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிடுச்சு. அப்போ ஜூலி அந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற கொஞ்ச நாட்கள் கூட அவங்களுக்கு நரகமாக தானே இருக்கும். அதுவும் காயத்ரி மாதிரியான ஒரு பேய்கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியலன்னு வருத்தமா இருந்தாலும் ஆனாலும் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவ பண்ண துரோகத்துக்கு காயத்ரின்ற ஒரு பேய்கிட்ட மாட்டிக்கிட்டு அவ வந்து அவஸ்தைப்பட்டுட்டோம். அதுதான் வந்து அவளுக்கு கொடுக்குற ஒரு தண்டனையா இருக்கும். கவலைப்படாத ஜூலி, உன்னை எப்படியும் வந்து எல்லாரும் சேர்ந்து அடுத்த வாரம் வந்து நாமினேஷன் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக உன்னை வந்து நாங்கள் பிக் பாஸ் வீட்டில இருந்து விடுதலை பண்ணிடுவோம். அது வரைக்கும் காயத்ரின்ற பேய்கிட்ட மாட்டிக்கிட்டு நீ வந்து நரக வேதனை வந்து அடைஞ்சிட்டு. இன்னைக்கு எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இந்த எபிசோட்லன்னு பார்த்தோம்னா, ஜூலியையும் சக்தியும் வந்து நல்லா சூப்பரான கேள்விகள் எல்லாம் கேட்டார். ஆனால் வந்து இந்த காயத்ரியை வந்து பெரிய அளவில் எதுவும் கேள்வி கேட்காதது ஒரு வருத்தம் தான். ஒரு 4 கேள்வி நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்டிருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். பரவாயில்ல, இப்பயே வந்து எல்லா கேள்வியும் கேட்டுட்டா வர வாரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்காது இல்லையா? அதுக்காக கமல் சார் விட்டு வச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஓவியா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கெத்து காட்டினாங்க. அவங்க வீடியோ போட்டு காட்டும் வந்து ஓவியா கிட்ட இருந்து எந்த குறையுமே வந்து சொல்ல முடியல. சினேகன் ஆரவெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓவியா பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால இனி வரும் காலங்களில் ஓவியாவுக்கு பெரிய குறைச்சல் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். நாளை ப்ரோமோ வீடியோ வந்து காட்டுறாங்க. அந்த ப்ரோமோ வீடியோவில் கமல் சார் வந்து அந்த லெட்டரை வந்து பிரித்து காட்டுறாரு. எல்லாருமே வந்து சிரிக்கிறாங்க. அப்போ சிரிக்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நாளைக்கு வந்து பிக் பாஸ் வீட்டிலேருந்து யாருமே வெளியேற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வாரம் வந்து எலிமினேஷன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இன்றைய எபிசோடு வந்து ரொம்ப நல்லா போச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கமல் சார் ஓரளவுக்கு வந்து கேள்விகளை கேட்டு நம்மளை வந்து சந்தோஷப்படுத்தினாரு. ஒரு சில வருத்தங்கள் இருக்க தான் செய்யுது. காயத்ரி போன்றவர்கள் வந்து கேள்வி கேட்காதது ஒரு சின்ன வருத்தம் தான். அதுவும் வரும் வாரத்தில் அவர் பார்த்துக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.